ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்கலாம்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷமான இந்த வருஷத்தில் குறைஞ்ச பட்ஜெட்டில் அதிக வசூல் பெற்றுக் கொடுத்த ஒரு ஏழு படங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. இப்போ உள்ள காலத்தில் படம் தயாரித்து அது வெற்றி பெறது பெரிய பெரிய விஷயமா இருக்குது. அப்படி தயாரித்து நல்லபடியாக ஓடி அதிக லாபம் சம்பாதிச்சு கொடுத்த படங்கள் என்ன என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஏழாவது பார்த்தோம்னா இயக்குனர் இளன் இயக்கிய ஸ்டார் திரைப்படம். இந்த திரைப்படம் இவருக்கு முதல் திரைப்படம். அதுவும் இல்லாமல் இந்த திரைப்படம் தயாரிக்கிறதுக்கு மொத்தம் பன்னெண்டு கோடி செலவாயிருக்கு. ஆனால் இதனுடைய லாபம்னு பார்த்தோம்னா இருபத்தி நாலு கோடி சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. இந்த படத்தில் நடிகர் கவின், நடிகை பிரீத்தி முகுந்தன் மற்றும் லால் ஆகிய திரைப்பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. ஆறாவதை பார்த்தோம்னா டைரக்டர் பாலசுப்ரமணியன் இயக்கிய black அப்படிங்கிற திரைப்படம். இந்த திரைப்படம் பதினஞ்சு கோடி பட்ஜெட்டில் தயாரிச்சிருக்காங்க. ஆனால் இந்த திரைப்படம் முப்பது கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு கொடுத்துருக்கு. இந்த படத்தில் நடிகர் ஜீவா மற்றும் பிரியா பவானி சங்கர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அஞ்சாவது பார்த்தோம்னா டைரக்டர் மாரி செல்வராஜ் இயக்கிய vaazhai திரைப்படம். இந்த திரைப்படம் சரியாக அஞ்சு கோடி பட்ஜெட்டில் தயாரிச்சிருக்காங்க. மேலும் இதனுடைய லாபம்னு பார்த்தோம்னா முப்பத்தஞ்சு கோடிக்கு மேலே வசூல் செஞ்சு கொடுத்துருக்கு. இந்த படத்தில் நடிகர் கலையரசன் மற்றும் திவ்யா துரைசாமி மற்றும் நடிகை நிகிலா விமல் ஆகியவங்க நடிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த படம் ஒரு உண்மையான கதையை தழுவி எடுக்கப்பட்ட படம். நாலாவது பார்த்தோம்னா டைரக்டர் தமிழரசன் பச்சைமுத்து இயக்கிய lubberpandhu திரைப்படம். இந்த திரைப்படம் தான் இவர் இயக்கிய முதலாவது திரைப்படம். இந்த படம் சரியாக அஞ்சு கோடி பட்ஜெட்டில் தயாரிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த திரைப்படம் நாற்பத்தஞ்சு டு ஐம்பது கோடிக்கு மேலே லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. இந்த படத்தில் அட்டகத்தி தினேஷ் மற்றும் நடிகர் ஹரிஷ் கல்யாண் முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். அதுவும் இல்லாமல் இந்த படம் அதிக நாட்கள் ஓடிய படம். மூணாவது பார்த்தோம்னா டைரக்டர் துரை செந்தில்குமார் இயக்கிய garudan திரைப்படம். இந்த திரைப்படம் சரியாக இருபது கோடி பட்ஜெட்டில் தயாரிச்சிருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படம் அறுபத்தோரு கோடிக்கு மேலே சம்பாதிச்சு லாபத்தை பெற்று கொடுத்துருக்கு. இந்த திரைப்படத்தில் சூரி, சசிகுமார் மற்றும் உன்னி முகுந்தன், சமுத்திரகனி, மைம் கோபி ஆகிய திரைப்பிரபலங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படம் நடிகரான சூரிக்கு நல்ல ஒரு கம்பேக்கை கொடுத்துருக்கு. ரெண்டாவது பார்த்தோம்னா டைரக்டர் அஜய் ஞானமுத்து இயக்கிய டிமாண்டி காலனி டூ. இந்த படம் சராசரியாக ஒரு பதினஞ்சு டு இருபது கோடி பட்ஜெட்டில் இயக்கியிருக்காங்க. ஆனால் அந்த திரைப்படம் எண்பத்தஞ்சு கோடிக்கு மேலே சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. இந்த படத்தில் அருள்நிதி மற்றும் பிரியா பவானி சங்கர் முக்கிய கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்காங்க. இந்த படமும் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம் தான். கடைசியாக ஒன்றாவது பார்த்தோம்னா டைரக்டர் நித்திலன் சுவாமிநாதன் இயக்கிய மகாராஜா திரைப்படம். இந்த திரைப்படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான திரைப்படம். இந்த திரைப்படத்தை இருபது கோடி பட்ஜெட்டை தயாரிச்சிருக்காங்க. அதுவும் இல்லாமல் இந்த திரைப்படம் வேர்ல்டு வைடாக நூற்றி பத்து கோடிக்கு மேலே லாபத்தை சம்பாதிச்சு கொடுத்துருக்கு. அதுவும் இல்லாமல் நூறு நாட்கள் மேலே ஓடியும் ஓடிடியில் ஓடியும் நல்ல வரவேற்பை பெற்றுக் கொடுத்துருக்கு. இந்த படத்தில் விஜய் சேதுபதி, அபிராமி, நட்டி நாகராஜ் மற்றும் சிங்கம்புலி முக்கிய கதாபாத்திரத்தில் நடிச்சிருக்காங்க. இந்த படம் ரொம்ப ரொம்ப சூப்பரான படம். சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு நம்புறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.